அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு தமிழ் புத்தாண்டு பலன்கள் விசுவசு வருடத்தினுடைய பலன்களை பன்னீர் ராசிக்கு காணவிருக்கிறோம் தமிழ் மாதங்கள் மொத்தம் வந்து அறுபது அந்த வரிசையில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வந்து வருது இந்த விசுவாசு வருடம் எப்படி இருக்கும் பொதுவாக அப்படின்னு பஞ்சாங்கத்தில் சொல்லும்பொழுது நிறைய வந்து நன்மையும் தீமையும் பலந்த பலன்களாக தராங்க இந்த விசுவாவசு வருடத்துடைய ஆரம்ப மாதமே சித்திரை மாதமாக இருக்கும் கோடை மலை வந்து நன்கு பொழியும் காய்கறிகள் எல்லாம் நல்லா விளைஞ்சாலுமே விலைவாசி ஏறுன்னு சொல்கிறாங்க தங்கம் வெள்ளி விலைகள் வந்து மேலும் ஏறும் பங்கு வர்த்த விலைகள் வந்து வந்து கட்டுக்குள் இருக்கும் விவசாயம் செழிக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க இந்த வருடம் வந்து விரயம் வந்து கம்மியா இருக்கு அதனால எல்லாருக்கிட்டையும் வந்து சேமிப்புகள் அதிகமாகும் வந்து மருத்துவ செலவுகள் அதிகமாகும் ஏன்னா அனாரோக்கியத்தோட அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்குது ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எப்பவுமே சனியெலாம் மீனத்துக்கு வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் டைஜஷன் பிரச்சனை முழங்கால் மூட்டு வலி ஏன்னா சொன்ன மாதிரி செரிமான கோளாறு இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உணவில் வந்து நிறைய நல்ல நம்ம எடுத்துக்கொள்வது உடல் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொள்வது கழிவு முதல்ல வந்து வெளியே போகுதா அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடணும் அதே போல கொள்ளு நான் சொன்ன மாதிரி நல்லா நல்லா சமையல சேர்த்துக்குவது இயற்கை காய்கறி உணவுகளை வந்து அதிகம் சாப்பிடுவது புரோட்டீன் நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் தண்ணி குடிக்கணும் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இதெல்லாம் பொதுவான விஷயங்கள் இந்த வருட ஆரம்பத்தில் என்ன மாதிரியான ககனிகள் இருக்குதுன்னு அப்படின்னு வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம் நமக்கு மேஷத்தில் சூரிய பகவான் ரிஷபத்தில் குரு பகவான் கடகத்தில் செவ்வாய் பகவானும் கண்ணியில் கேது பகவானும் புதன் சனி சுக்ரன் ராகு இவங்க எல்லாம் வந்து மீனத்தில் உதயமாகிறாங்க இந்த கோள்களின் கோச்சார நகர்வு எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குது அப்படின்றத நம்ம அந்த பதிவில் காணவிருக்கிறோம் தனித்தனி பதிவுகளாக தரவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து இது சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை மிக சிறப்பாக கடந்து வந்திடலாம் இந்த சில ராசியில சில அகனத்திற்கான புத்தாண்டு பாடல்களை காண இது எட்டாம் இடம் கால சக்கரத்தில் மறைபொருளை சொல்லக்கூடியது யார் மனசுல என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க இல்ல கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு தூக்கம் வராது அப்பேற்பட்ட விருச்சக ராசிக்கு சனி விலகியதே ஒரு ஏற்றம் மாற்றம்லாம் காணப்படும் வெளியூர் வேலை வாய்ப்பு வெளியூருக்கு தொழிலுக்காக ஒரு பயணம் பண்ணுவது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் நிறைய கவனம் எடுத்துக்கணும் விரயம் வந்து கண்டிப்படியா உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த விரயத்தை வந்து சுப விரயமாக மாற்றிக்கொள்ளணும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது வீட்டு உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது ஒரு வண்டி வாகன சேர்க்கை இதெல்லாம் ஏற்படுத்திக் கொள்வது வீடு கட்டுவது இதுக்கெல்லாம் லோன் போடுவது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பண வருவாய் உண்டு வாக்கில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அவங்க கமிட்மெண்ட்ஸில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா ரெண்டு ஐந்து ஐந்துக்குடையவர் இப்போ எட்டுக்கு போயிட்டார் அப்போ எல்லாருக்கும் வந்து உதவி பண்ணுறேன் ஏன்னா பொ பொறுப்புகள் அதிகமாக இருக்கும் உங்களை வந்து சார்ந்து இருக்கிறவங்க ஒரு டிபெண்ட் பண்ணுவாங்க இல்லையா அவங்க டிபெண்ட் பண்ணிருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் போனால் நம்ம தம்பிக்கிட்ட கிடைக்கும் அக்கா நினைக்கிறேன் தம்பிக்கிட்ட கிடைக்கணும் அண்ணன் கிடையப்பா தம்பி போனால் கொடுப்பான்னு ஒய்ஃபை நம்ம வீட்டுக்கார்ட்ட இதை கேட்டு வாங்கிலான்னு பசங்க அப்பா கிட்டே இந்த வருஷம் இதை டார்கெட்டே வச்சாகணும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் அதிகரிச்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவங்ககிட்ட அதான் ரொம்ப வந்து பிரஷர் ஆயிடும் இன்னே நான் ஒரு ஆளே நான் எவ்வளவுதான் சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி ஆயிடும் நிறைய காரியங்கள் வந்து தடை தாமதங்களை தாண்டி நடக்கணும் உங்களுடைய அதிகமா இருக்கணும் உங்களை வந்து அப்கிரேட் பண்ணிக்கணும் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது வந்து சிறப்பா இருக்கும்போது உங்க வாழ்க்கையில வந்து நீங்க அடுத்த கட்ட நகர்வை நோக்கி கடந்து வருவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் விருச்சகம் என்னைக்குமே வந்து ஒரு பொறுமையும் ஒரு நிதானத்தையும் கிடைக்கும் பிராந்தா இருக்கிற இடம் அப்ப எது மேலேயுமே பற்று ாம உங்களுடைய செயலை சிந்தனை கலங்காமல் ஒரு டவுட் இல்லாம உங்க செயல்பாடுகளை போடும்போது உங்களுக்கு ரொம்ப அனைத்து விதமான பலன்களும் ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்க முயற்சி உங்களுடைய செயல்பாடு இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகப்படுத்தணும் இந்த காலகட்டம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் ஆளாகிடக்கூடாது என்னடா நம்ம நினச்ச காரியம் நடக்கலையே நம்மளோட நினச்சோம் நடக்குது என்ற அந்த ஒரு எண்ணத்தை மட்டும் போட்டிங்கன்னா நடப்பவையாவும் நன்மைக்கு அப்படின்னு எடுத்துக்கணும் தொழிலில் வந்து ரொம்ப ஒரு அலைச்சல் திருச்சல் வேலை பலு தொழிலில் மேலதிகாரி உடன் பணி புரிபவர்கள் இத்தனை பெறையை அனுசரித்து செல்வதே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்கும் ஒரு கெடுபடியா இருக்கும் யார்தான் சமாளிக்கிறது இங்கே வந்து அயர் அத்தாரிட்டியை பண்ணிட்டு வந்தால் நம்ம கீழே வேலை பார்க்கறவங்க சரியாக பண்ணியிருக்க மாட்டோம் இப்படி வேலை சார்ந்த பல நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியது வரும் அதையெல்லாம் கடந்து வருவீங்க உயர்ந்த பொருட்களை இந்த காலகட்டம் வந்து ஒரு பணம் நகை இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனம் இல்லை வெளியூருக்கு எங்கேயான போகிறோம்னாலும் அதெல்லாம் வந்து ஒரு பத்திரப்படுத்தி வச்சுட்டு போகணும் கலவு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு செலவுக்கேற்ற பணம் வர செலவுக்கே பணம் வரல கடன் போன காலங்களில் சொன்னது போய் செலவுக்கு ஏற்ற பணம் வரும் இந்த விரயத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு பொருள் விரயத்தை கட்டுப்படுத்தினா உங்கள் உடல் விரயத்தையும் உங்களுடைய மைண்டு இது பண்ணுறதையும் இன்னும் கொஞ்சம் கூட்டணும் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பில் நீங்கள் ஸ்டிக் ஆகுறீங்களோ தேவையில்லாத வம்பு வழக்கு வியாஜியங்களில் ஈடுபடாமல் ஏன்னா எல்லாத்துக்கும் நீங்களே காரணம் ஆகிடுவீங்க இந்த காலகட்டம் அதெல்லாம் வந்து நீங்கள் விட்டுட்டு உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பில் ஆக்கப்பூர்வமான வேலைகளில் செய்யும்போது இந்த குரு பயிற்சியை ஒரு சுபகிரியமாக ஆக்கி ஒரு பொருளாதார ஒரு வரவையும் பெற்று நம்ம சுகஸ்தானத்தையும் சிறப்பாக்கி கொள்ளலாம் நாலாம் இடம் தான் நம்ம வந்து வண்டி வாகனத்தை தாண்டி நீ மனதளவில் சுகமாக இருக்கிறியான அப்போ தாய் வழி ஒரு பிணக்குகள்லாம் நீங்கி அவங்களோட ஒன்று கூடுறது இல்லை அம்மா அப்பா இருக்காங்க ஊரில் நான் வெளிநாட்டில் இருக்கேன்னா அவங்கள பார்க்க வர்றது இல்லை உங்க அம்மா அப்பா வாங்க கூட்டிகிட்டு போறது இதெல்லாம் இந்த காலகட்டம் நடக்கும் விருச்சகம் தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு கடன் குடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் போன்ற அனைத்து விஷயங்களையும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொள்ளும் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு டைஜஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல ஒரு இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக அன்பெல்லாம் வச்சுட்டு அன்பெல்லாம் எதிர்பார்க்க தோணும் நிறைய நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதை வேணும் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபுட்டி நல்லா விருச்சகம் வந்து நல்லா சாப்பிடும் ஏற்கனவே வந்து நோய் வந்து இவங்களுக்கு சீக்கிரமாக ஆகிறது ஏன்னா ஆறு எட்டுக்குரிய நட்சத்திரங்கள்லாம் விருட்சத்திலே இருக்கும் ஒன்று ஆறு கூடையவரை அவரே வந்துடுவார் புதனுடைய நாலு நட்சத்திரம் இதில் இருக்கிறதுனால விருச்சகம் ரொம்ப ஃபுட்டி நம்ம சாப்பாட்டு பிரியர் அதன் மூலியமாக நிறைய ஸ்பைசி காரங்கள்லாம் சாப்பிட்டு அல்சரு அதே போல் பிறப்பிருப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனை நிச்சயம் இருக்கும் ஆங்கிலாக இருந்தால் விதைப்பை நம்ம ஏதாவது நம்ம யூரினரி இன்ஃபெக்ஷனுக்காக நம்ம அந்த பிறப்புறுப்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு சிறு ஆப்ரேஷனாவது பண்ணக்கூடிய இல்லை யூரினரி இன்ஃபெக்ஷன்லாம் நான் ரொம்ப அவதிப்பட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிறப்பிறப்பு சம்மந்தமான பிரச்சனையை பெரும்பாலும் ஜாதகர் எதிர்கொள்வார் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கி உங்கள் ரொட்டீன் லைஃப்பில் ஸ்டிக் பண்ணும்போது எதை மேலேயும் பற்று இல்லாமல் சரி நம்ம போட வேண்டிய எஃபர்ட் போட்டு நடக்கும்போது நடக்கட்டும் அந்த வேதனையில வேதனையிலேருந்து விட்டுட்டு நீங்கள் வரும்போது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எனர்ஜி மிகப்பெரிய எனர்ஜியாக இருக்கணும் இந்த காலகட்டம் அவங்கள சரி பண்ணிக்கல அவங்களை வந்து புனரமைத்துக்கலன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு கடினமான சூழலுக்கும் ஆராய் ஆளாகுவீங்க அவர் வந்து இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலுமே நீங்கள் வந்து ஊக்கமுடன் செயல்படும் பொழுது அதுலேயும் வந்து கஷ்டப்பட்டதற்கேற்ற ஒரு பலனையும் நிச்சயம் இந்த கிரகங்கள் தரும் இது வரைக்கும் கடமை வியாதி எதுக்குமே எந்த ஒரு செயலுமே சிறப்பாக நடைபெறலைன்றவங்களுக்கெலாம் இந்த காலகட்டம் ஃப்ளோ தொழில் சார்ந்து உங்கள் ட்ராவல் சார்ந்து இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் வெளியூரில் கூட வாங்க வள சொத்து இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு அருமையாகவே இருக்குது திருச்சகம் இந்த காலகட்டம் அனைத்து விஷயங்களையும் பொறுமை நிதானம் பொறுப்புணர்வு சகிப்புத்தன்மை இதையெல்லாம் பின்பற்றும் பொழுது வாழ்க்கையில் இந்த இக்கட்டானது எல்லாமே நடக்கும் அவங்களுடைய அறிவு அன்பு உங்களுடைய சேவை எல்லாருக்குமே தேவைப்படும் அதை வந்து நம்ம முழுமையாக கொடுக்குறோமான்னா பல போராட்டங்களுக்கு இடையில கஷ்டப்பட்டு அதை கொடுக்கணும் நம்ம ஒரு லக்ஸுரியான ஒரு செயல்பாடு அனுபவிக்கணும் சாப்பாடு சாப்பிடணும் நம்ம சுகமாக இருக்கணும் சொகத்தை அதெல்லாம் வந்து பல இக்கட்டான சூழலை கடந்து பெறதா இருக்குது உடனே கிடைக்குமானா கிடைக்காது ரெண்டு மூணு வாட்டி அலைச்சல் திருச்சதுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு அவருச்சகம் இந்த காலகட்டம் வந்து திருப்பட்டூர் பிரம்மபுருஷர் சென்று உங்கள் ஜாதகங்களை வைத்து வழிபட்டு வருவது வியாழந்தோறும் சித்த ஜீவசமாதி வழிபாடு செய்வது திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வருவது இதெல்லாம் பண்ணும்போது குழந்தை குழந்தைகளுக்கு ஒரு நாளே குழந்தைகள் எட்டு இல்லை பதினோரு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை உணவாவது படிக்கிறதுக்காவது இல்லை யூனிஃபார்ம் ஆகுது ஸ்கூல் ஃபீஸ் ஆகுது இப்படி எதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு உதவி செய்து கொண்டு வரும் பொழுது உங்கள் வாழ்வில் பாக்கியமும் உங்களுக்கான ஒரு தனம் குழுவு வாக்கு உங்கள் சொல்வாக்கு செல்வாக்கு இதெல்லாம் சிறப்பாகிறத கண்கூடாக காணலாம் விருச்சக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படங்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசா புதி நடக்குது அதை எதற்காக ஊக்குவிக்குது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் புத்தாண்டில் பன்னிர ராசிக்காரர்களும் ஒரு என்னமா பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்னா நல்லா இருக்கிறவங்களும் சரி இல்லை ஒரு சாதகம் இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி நிறைய தான தர்மம் பண்ணுங்க ஏன்னா சால சக்கரத்தின் ஒரிஜினல் விரய பாவம் அப்படாயிடுச்சு அந்த விரயம் வந்து உடல் விரயம் பொருள் விரையும் உறவுகள் விரயம் உறுப்புக்கள் விரயம் அதே போல் ஒரு பார்ட்னர்ஷிப்பு அதே போல் நம்மளுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்பு எல்லா விதமான கால காலவிரையும் போ அதே போல் நேர விரையும் நம்ம உடம்புல இருக்கிற சக்தி எனர்ஜி முள்ளே ட்ரெயின் ஆக போகுது அப்போ நம்ம எப்படி வந்து இந்த விரயத்தை வந்து கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்கள் மூலம் நம்மளை வந்து ஆக்டிவாக நம்மளுக்கு செய்கிறத விட நம்ம நிறைய உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் போடும்பொழுதும் நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்ல எண்ணத்தோட ஏன்னா சுக்கரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் போயிருக்காரு அப்போ நாலு பேருக்கு ஒரு சேரிட்டி மூலயமா உதவி பண்ணுற தான தர்மங்கள்லாம் உதவி பண்ணும்பொழுது நம்ம அன்றாட பட்ஜெட்ல நம்ம வீட்டு செலவிலுக்கு உதக்குற மாதிரி ஒரு தொகையை தான தர்மத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்மளால் என்றது சாமிக்கு தெரியும் எவ்வளோ தொகை வழக்க முடியும் நம்ம ஒதுக்கி செய்யப்படுத்தும் போது அம்மா நிதிலாம் உதவி பண்ற மாதிரி இல்லை சொல்லணும் உடல் உழைப்ப கொடுங்க சமுதாயத்தில் இறங்கி துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் என்ற உழைப்பை வந்து தாராளமாக கொடுங்க தூய்மை காவலர்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் எப்போ முடியுதோ மதியம் மூணு டு ரெண்டு இல்லை அந்த நாளில் மாச பிறப்புல ஒரு நாள் ஆரம்பத்தில் நாள் இப்போ சித்திரை மாதம் பிறப்புனா அந்த மாத பிறப்பில் ஒரு நாள் அந்த மாதிரி வந்து தான தர்ம காரியங்களை நம்ம மூளை எமோ ஃபிசிக்கலி மென்டலி எமோஷ்னலி ஃபினான்ஷியலி உடலாலும் நம்ம அறிவாலும் நம்ம ஒரு ஆதரவு ஒரு ஆறுதல் சொல்கிறதுனாலும் ஒரு ஃபினான்ஷியலாகவும் நம்ம வந்து சப்போர்ட் மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு இறைவன் வந்து நிறைய ஒரு அனுகிரகம் பண்ணுவார் அந்த மாதிரி ஒரு விரயங்களை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகிழ்வித்து மகிழ் இருக்கும்பொழுது கிராட்டிடியூட் இஸ் ஆட்டிடியூட் ஒவ்வொரு இதுக்கும் நன்றி சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அன்பு எந்த குறையுது நன்றி உணர்வும் ஒரு பிரச்சனை ஒரு உறவு நம்மளுக்கு வரல அன்போது நமக்கு எந்த இடத்துல ஆகுறோம் அன்பும் நம்மளுடைய நன்றி உணர்வும் குறையும் போது தான் ஒரு வந்து பிரச்சனை உருவாகுது எனக்கு யாரும் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது நம்மளுக்கு வந்து பீப்புள்ஸ்க்கு கிடையாது அவங்களை வந்து பக்குவமாக கையாளக்கூடிய திறன் நம்மளுக்கு தான் இல்லை அதனால் இந்த காலகட்டம் அனைவரையும் நேசிப்போம் நம்மளை மாதிரியே அடுத்த நேசிக்கும் போது நம்மளை சுற்றி ஒரு சிறப்பான பாசிட்டிவ் ஆர ஏற்பட்டு வாழ்நாளில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் எந்த சூழலையும் எந்த காலத்திலையும் நம்ம வந்து பெறலாம் இந்த காலகட்டம் வந்து கோலருப்பதிகம் தினமும் கேட்கணும் நவகிரகங்களை நண்பனாக்கி கொள்ள கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல் நாள் செய்யும் வினை தான் செய்யும் என்னை நாடி வந்த கோலன் செய்யும் கொடும்பூற்றில் செய்யும் குமரேஸ்வரர் தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோலும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் என்று சொல்லக்கூடிய கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை தொடர்ந்து வந்து பாடுபோ வரும்போது இந்த கிரகப்பயிற்சியும் எந்த கிரக கடைப்பயிற்சி நடந்தாலும் நான் மூன்று கட்ட பயிற்சி இந்த வருடம் இருக்குது என்ன அது சனி பயிற்சி குரு பயிற்சி ராகுக்கேது பயிற்சி இந்த பயிற்சிகள் எல்லாம் திறம்பட கலந்து நம்மளுடைய வாழ்வை ரொம்ப ஒரு வளமான வாழ்வாக மாற்றி கொள்ளலாம் எந்த குரு பயிற்சியும் கண்டு நம்ம வந்து அஞ்ச வேண்டியதே இல்லை ஏன்னா முருகனுக்குள்ளே தான் பன்னெண்டு ராசிகள் ஒன்பது நவக்கிரகங்கள் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் பன்னிரு ராசிகள் இதெல்லாம் அடக்கம் அப்போ நம்ம வள்ளல் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எதுக்கு பயப்படணும் அவன் பிடித்து நம்மளை வழிநடத்தி செல்வான் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி அனைத்தும் நிறைவாகட்டும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிக்கை ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வீடு கிட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சுமமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் உங்கள் இல்லங்களுக்கு விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு சுகமுகூர்த்தங்கள் குறித்துக் கொள்ளலாம் படி பெயர் வைத்து தரப்படும் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிலையக்கும் சிறப்பான பெயரை அமைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு